உங்க மறைக்கிறத பார்த்தா அடிச்சிருவாங்க, அடிச்சிருங்க. நீங்க
நான் இந்த கடையில சாக்லேட் காஃபி குடிக்கணும்னு நினைச்சேன்.
குடிச்சிட்டீங்களா?
பட் நேத்தே குடிச்சிட்டேன்.
நேத்தே குடிச்சிட்டீங்க, அவுட் ஆயிட்டீங்க. நீங்க மறக்காம நீங்க ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ட்ரை பண்றேன்.
ட்ரை பண்றீங்களா? எங்க அடிச்சிட்டாங்கங்க, அடிச்சிட்டு ட்ரை பண்றேன்றாங்க.
தெரியும்.
ஐ மீன் சோழ மன்னனுக்கு தெரியாது அவன் கட்டின அந்த கோபுரத்தை விட என் பக்கத்துல இப்படி ஒரு அழகான ஒரு சிலை இருக்கு அப்படின்ட்டு.
இந்த அண்ணா ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியல. ரொம்ப நா ரொம்ப நேரமா ஒரு மாதிரி தனியா வைப் பண்ணிட்டு இருக்காரு.
ஏதாச்சும் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினா நல்லா இருக்கும். ஹெல்ப் பண்ணுவீங்களா?
இவ வந்து கொஞ்சம், ஆமா, என் ஃப்ரெண்டு தான்.
உங்க ஃப்ரெண்டா? அவுட்டு.
ஐயோ.
ஆமா ஃப்ரெண்டா. ஹாய்.
ஹலோ.
இல்ல ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்றதுக்கு அப்புறம் போயிடலாம். உங்க பேரு?
உன் பேர் என்ன?
என் பேர் முருகா.
அங்க ஒரு பொண்ணு வேஃபல் சாப்பிட்டுட்டு இருக்கா.
பொண்ணு தானா பையன் மாதிரி இருக்கு எனக்கு ஏதோ.
அங்க ஒரு குழந்தை நாய்க்குட்டி கிட்ட விளையாடிட்டு இருக்கு.
உங்களுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குமா?
நான் பிளாக் டிஷர்ட் போட்டு வந்திருக்கேன்.
பிளாக் டிஷர்ட் நல்லா இருக்கு.
ஒயிட்டும் நல்லா இருக்கு.
ஒயிட் நல்லா இருக்கா?
அந்த பையன் ஃபோன் பார்த்துட்டு இருக்கான்.
அந்த பையன் ஆல்ரெடி ஃபோன் பார்த்துட்டு தான் இருந்தாப்புல.
நான் இந்த கடையில சாக்லேட் காஃபி குடிக்கணும்னு நினைச்சேன். பட் நேத்தே குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டிங்களா? நேற்றே குடிச்சிட்டிங்க, அவுட் ஆயிட்டீங்க.
ஐயோ, அவுட் ஆயிட்டேனே.
சரி ஓகே. எங்கள் ஆக்சுவலாக அந்த கேம் ப்ளே பண்ணதுனால நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிக்கப் லைன் சொல்லுவேன்.
ம்.
மேபி உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு ஷேர் பண்ண சொல்லணும். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த பிக்கப் லைன் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன ஸ்லாப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெடியா?
உங்க சேனல் பேரு?
Love for Remo channel பேர்.
Love for Remo.
Remo channel பேர். நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ.
உங்களுக்கு பிக்கப் லைன் சொல்கிறேன். ஐ மீன் தஞ்சாவூர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
அந்த சோழ மன்னன் கட்டின அந்த கோபுரம் தெரியும் இல்லையா?
ம். தெரியும்.
ஐ மீன் சோழ மன்னனுக்கு தெரியாது அவன் கட்டின அந்த கோபுரத்தை விட என் பக்கத்தில் இப்படி ஒரு அழகான ஒரு சிலை இருக்கு அப்படின்ட்டு.
ஓ my God.
பிடிச்சிருந்துச்சா?
ஏங்க இந்த மாதிரிலாம் சொன்னா எந்த பொண்ணுக்குங்க பிடிக்காது.
அப்போ ஓகே. அப்போ எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.
உங்க சேனல் பேர் சொல்லுங்க.
Love for Remo.
Hi friends, இவங்களோட சேனல் லவ் ஃபார் ரெமோ. இவங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
Thank you, thank you so much.
bye.
Hi.
உங்கள் பேர்?
பிரீத்தி.
ஓகே. இப்போ என்ன கேம்னா மாத்தி யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம். நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே நீங்கள் ஒரு பதில் சொல்லணும்.
ஆ, சரி.
ஓகேவா? அதில் ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் இல்லை நான் உங்களுக்கு ஒரு பிக்கப் லைன் சொல்லுவேன்.
ஆ, என்ன கொடுப்பீங்க?
அந்த பிக்கப் லைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணணும். மேபி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்லாப் பண்ணிக்கலாம். ஓகேவா?
சரி.
ஓகேவா?
வேற எதுவும் தர மாட்டீங்களா?
பேசுங்க ஃபர்ஸ்ட். ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ.
போயிடலாமா?
ஆ, சரி. டூ மினிட்ஸ்க்கா?
ஆ மேக்ஸிமம் நீங்கள் ப்ளே பண்ணிட்டீங்கனாலே போதும்.
சரி.
ஓகே போயிடலாமா?
ஆ.
அண்ணா நகர் எதுக்கு வந்துருக்கீங்க?
இங்க சாய்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ட்ரை கடை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதனால வந்திருக்கீங்களா?
ஆஹ் இவன் வந்து என் ஃப்ரெண்டு யோகேஷ்னு சொல்லிட்டு.
எங்க இருக்காரு அவரு?
இந்த அண்ணா ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியல. ரொம்ப நா ரொம்ப நேரமா ஒரு மாதிரி தனியா வைப் பண்ணிட்டு இருக்காரு.
ஏதாச்சும் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினா நல்லா இருக்கும். ஹெல்ப் பண்ணுவீங்களா?
இவ வந்து கொஞ்சம், ஆமா, என் ஃப்ரெண்டு தான்.
உங்க ஃப்ரெண்டா? அவுட்டு.
ஐயோ.
ஆமா ஃப்ரெண்டா.
உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
ஆமா ஃப்ரெண்டா.
ச்சே.
ஓகே, சரி ஓகே. இப்போ நீங்க பேசுறீங்க, ஒரு பிக்கப் லைன் நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா?
ஆ, நான் என்ன பண்ணணும்?
பிடிச்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க எங்க சேனல், ஓகேவா?
ஆ.
ஒரு பிக்கப் லைன் ப்ரோ, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை?
ப்ரோ, பிரச்சனை
சரி ஓகே, நான் அப்ப நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஓடுறோம்.
நீங்க பாக்ஸரா?
ஆ. ஆ?
நீங்க பாக்ஸரா?
இல்ல.
இல்ல உங்க பார்வையிலேயே நாக் அவுட் பண்றீங்களே, அதான் கேட்டேன்.
ஆ.
அவங்க யோசிக்கிறாங்க.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீங்க பிடிச்சிருக்கா இல்லையா அதை வச்சு சொல்லுங்க. ரியாக்ஷனே இல்லாம இருக்கீங்க.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்.
ஓகே, பிடிச்சிருக்கா?
மொக்கையா முடிச்சிட்டேன்.
ஆ, பிடிக்கலன்னா அடிச்சுக்கலாம், ஸ்லாப் பண்ணிக்கலாம்.
இல்ல, எப்படி இருந்தாலும். சரி சரி.
பாவம் பார்த்து விட்டுறீங்களா?
நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர், அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்.
சரி ஓகே, அப்ப சப்ஸ்கிரைப் பண்ண.
ஆ
உங்க பேரு?
பிரீதா.
உங்க பேரு?
தனஸ்ரீ.
ஓகே. இப்போ என்னன்னா ஆக்சுவலாக ஒரு கேம் ப்ளே பண்ண போகிறோம். என்ன கேம்னா ஆக்சுவலாக மாற்றி யோசி. நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஒரு பதில் சொல்லணும். யூஸ் பண்ண விட திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஓகே.
ஓகேவா? ரெடியா?
எவ்வளோ சான்ஸு?
இல்லை ஒரு ஆமாம், யூஸ் பண்ண வந்து த்ரீ டைம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ,
மூணு மூணு தடவைக்கு மேலே யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவுட்டு.
ஓகே.
ஓகே.
ஓகேவா? ரெடியா?
ஓகே.
போயிடலாமா?
போயிடலாம்.
அண்ணா நகர்லேயே உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு இது?
டைம் என்னாச்சு?
Seven o'clock.
நேத்து என்ன சாப்பிட்ட?
பஸ்ஸு
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
எட்டு மணியோ?
எட்டு மணிக்கு எங்கேயாச்சும் போகிறீங்களா?
எப்போ மத்தியானம் எப்போ சாப்பிட்ட?
மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
ப பதினோரு மணி பஸ் இருக்கு வேற.
என்ன எந்த எந்த ஏரியா நீங்கள்?
நீ இப்போ அண்ணா நகர்ல இருக்கோம்.
அண்ணா நகரில் இருக்கீங்களா?
கோடம்பாக்கம் தான் பஸ்ஸு.
கோடம்பாக்கத்துக்கு பஸ்ஸு போனால் நம்ம கோயம்பேடு தான் போகணும்.
காலேஜ் எப்போ முடிச்ச?
எந்த காலேஜ் நீங்கள்?
இப்போ என்ன ஷாப்பிங் பண்ண?
இன்ஸ்டால
எங்க அங்கே பேசாதீங்க, என்கிட்ட பேசுங்க.
இப்போ என்ன ஷாப்பிங் பண்ண?
நான் எங்கெங்க ஷாப்பிங் பண்ணேன்?
ஓகேவா?
நீங்கள் தாங்க ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துருக்கீங்க. என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கீங்க?
இன்ஸ்டால இருக்கீங்களா?
ஆ, it's me Vijay Muruga. Follow பண்ணுறீங்களா?
யூடியூப் இருக்கா?
Love for Remo channel பேர்.
இதுக்கு மேல முடியாதுங்க.
முடிச்சு.
பேசு. சரி ஓகே, நீங்கள் பேசுனதுனால நான் வந்து உங்களுக்கு ஒரு பிக்கப் லைன் சொல்கிறேன், ஓகேவா? அந்த பிக்கப் லைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணும். மேபி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன ஸ்லாப் பண்ணிக்கலாம்.
ஸ்லாப் பண்ணிக்கலாமா?
ஆ, ஐயோ ரெடியாக இருக்கிறத பார்த்தா அடிச்சிருவாங்க போல இருக்கே. சரி ஓகே. ஏர்போர்ட்லாம் போயிருக்கீங்களா?
இல்லைடா.
ஏர்போர்ட் போனது இல்லையா?
இல்லைங்க, தெரியாது.
ஏர்போர்ட் தெரியுமா உங்களுக்கு?
சரி தெரியும்.
தெரியல. ஏர்போர்ட்டில் இருக்கும் நிறைய ஃப்ளைட்டு, என்னை அறியாமலே உங்களை அடிக்கிறேன் நான் சைட்டு. இவங்க மறைக்கிறத பார்த்தா அடிச்சிருவாங்க, அடிச்சிருங்க. நீங்கள்
இல்ல விட்டுறலாங்க.
பிடிச்சிருக்கா? அவங்களுக்கு தான் பிடிக்கல, நீங்களாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
Love for Remo channel பேர்
love for
Okay, love for remote.
Remo.
Love for ரெமோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடிச்சிட்டிங்களா? நீங்கள் சொல்லுங்க. ஆமாம், நீங்கள் மறக்காம நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகேவா? ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுறீங்களா? எங்க அடிச்சுட்டாங்கங்க, அடிச்சுட்டு ட்ரை பண்ணுறேன்றாங்க. Okay, thank you thank you.